செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்தில் ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மனவேதனை அளித்துள்ளது. அந்த சம்பவம் சம்பந்தமாக சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்களில் சில தவறான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகிறது, சில சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த சந்தேகங்களுக்கும் சமூக வலைதளங்கள் பரவி வரும் மற்ற விஷயங்களுக்கும் நிர்வாக ரீதியாக என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த ப்ரெஸ் ப்ரீஃபிங். முதல்ல ஒரு வீடியோ மூலமாக, காணொலி காட்சி மூலமாக என்னென்ன எல்லாம் நடந்ததுன்றதை நாங்கள் முதல்ல உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் சமூக வலைதளங்கள் வருது, அதற்கான என்னென்ன பதில்ன்றதை நாங்கள் இங்கே உள்ள அதிகாரிகள், ஹோம் செக்ரட்டரி இருக்காங்க, ஹெல்த் செக்ரட்டரி இருக்காங்க, டிஜி சார் இருக்கார், ஏடிஜி இருக்காங்க, எல்லாரும் நாங்கள் ஒருத்தராக அந்த கொஷின்ஸுக்கான சம்மந்தமான விளக்கங்களை நாங்கள் தரவிருக்கிறோம். ஸோ முதல்ல காணொலி காட்சியை பார்த்துடலாம்.
மக்கள் காத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சொல்ல போனா மயக்கம் அடைஞ்சிருக்காங்க.
வஜ்ரவேல் உட்காரு. வஜ்ரவேல், வஜ்ரவேல் உட்காரு.
சமூக வலைதளங்கள் பரவி வரும் மற்ற விஷயங்களுக்கும் நிர்வாக ரீதியாக என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த முதல்ல
கொஞ்சம் டவுன் அதிகமா இருக்கு.
இருக்காங்க, ஏடிஜி இருக்காங்க, எல்லாரும்.
அவங்க கூப்பிடுறாங்க, ஈஸியா இருக்கு.
ஒரு பக்கம் நில்லு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
Sorry, police.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
ஹலோ, அதான் அந்த வீடியோ இது பண்ணிட்டேன்.
அஸ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika, police sir, please sir, please help sir, please.
ஒரே வீடியோ முடிச்சிட்டாங்க. ஒரே வீடியோ முடிச்சிட்டாங்க.
காவல்துறை ஒதுக்கியிருக்காங்க. அது வந்து அவங்க கேட்ட இடத்துக்கு மாறாக வேறு இடம் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த இஷ்யூஸ் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க ஃபஸ்ட் லெட்டர் கொடுத்தம்போது வந்து 7 லொக்கேஷன்ஸ் சூஸ் பண்ணியிருந்தேன். இதில் 7 லொக்கேஷன்ஸ் கொடுங்க, 27th அன்றைக்கி எங்களோட மீட்டிங் இருக்குன்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ போலீஸும் அவங்களும் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜீரோ இன் பண்ணி 25th அன்னைக்கு ஒரு லொக்கேஷன் ஒரு பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. 25ஆம் தேதி கொடுத்த லொக்கேஷன் வந்து அதே தேதியில் லீடர் ஆஃப் the opposition அங்கே கரூரில் ஒரு இதே வேலுசாமிபுரத்தில் மீட்டிங் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த பிளேஸில் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு 10,000லேருந்து 15,000 பேர் வந்து கஷ்டப்படாமல் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண முடிஞ்சிருந்தோடனே அவங்க வந்து 26th அன்னைக்கு எங்களுக்கு இந்த லொக்கேஷன் கொடுங்க அப்படின்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கட்சி சார்பாக காவல்துறைக்கு 26ஆம் தேதி வேலுசாமிபுரத்தில் எங்களுக்கு அந்த லொக்கேஷன் கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. Now we can see that. முதல்ல கேட்ட இடம் வந்து அந்த கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். முதல்ல சூஸ் பண்ண இடம், அவங்க கேட்ட இடம் வந்து ஒரு ரவுண்டானா கேட்டிருந்தாங்க, லைட் ஹவுஸ் ரவுண்டானான்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பக்கத்தில் பாரத் பெட்ரோலியம் பங்க் இருந்தது. ப்ளஸ் வந்து நம்மளுடைய கெனால் ஒன்று ஓடிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க ரவுண்ட் பண்ணி காட்டின இடம். அந்த அமராவதி பாலம் இருந்தது. ஸோ அங்கே வாட்டர் பாடி இருக்குது, இன்கேஸ் கூட்ட நெரிசல் ஆச்சுன்னு சொன்னால் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் அந்த இடம் சூஸ் பண்ணி அவங்க போலீஸ் சைடில் தரல. நெக்ஸ்ட், இது வந்து உழவர் சந்தைன்னு கொடுத்துருந்தாங்க. இதுதான் உழவர் சந்தை. இது ஒரு முனிசிபல் ரோடு. அப்ராக்சிமேட் வித்து வந்து I think 30 to 40 feet இருக்கும்னு நினைக்கிறேன். 30 to 40 feet approximate அது இருக்கும். ஸோ இது வித்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம இப்போ கொடுத்த நேஷ்னல் ஹைவேஸோட லொக்கேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா 60 ஃபீட்டுக்கு மேலே வித்து இருக்கும். ரெண்டு சைட்லேயும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த லொக்கேஷன் வந்து ஃபைனலாக வந்து அக்ரி பண்ணி இந்த லொக்கேஷன் வந்து அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டது. நெக்ஸ்ட், அவங்க லெட்டர் கொடுத்தப்பே பார்த்தீங்கன்னா லெட்டர் கொஞ்சம் போடுங்க. கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க தோராயமாக எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. அந்த ரிக்வஸ்ட் வச்சு தான் வந்து எவ்வளோ போலீஸ் ஸ்ட்ரென்த்லாம் தேவைப்படும்னு நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ அதில் லெட்டரில் பார்த்தீங்கன்னா 10,000 பேர் வருவாங்க, ஸ்டாப், 10,000 பேர் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 10,000 பேர் வருவாங்கன்னு தான் வந்து அவங்களோட இது இருந்தது. பட் ஏற்கனவே வந்து அந்த கட்சி தலைவருடைய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருச்சியில் நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கூட்டத்தோட ஜாஸ்தி வருன்றதுக்காக போலீஸ் ஆன்டிசிபேட் பண்ணி ஒரு 20,000 பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு அவங்க அவங்களோட source of intelligence plus past இதை வச்சு ட்ராக்கை வச்சு அவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து 20,000 பேருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த போலீஸோட பந்தோபஸ்து வந்து I think ADG can tell what norms என்னன்னு சொல்லுங்கள். அதாவது 50 பேருக்கு ஒரு போலீஸ்காரங்க தான் நார்மல் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ரேஷியோ, அலோகேஷன் ரேஷியோ. இந்த கேஸில் வந்து 20 பேருக்கு ஒன்றா கொடுத்துருக்காங்க. ஸோ 10,000 பேருக்கு 500 பேர்கிட்ட அவங்க போலீஸ்மேன் டிப்ளாய் பண்ணியிருக்காங்க ஃபார் மேனேஜிங் the crowd. ஆனால் வந்து அந்த க்ரௌட் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே 3 மணிக்கு மேலேருந்து பார்த்தீங்கன்னா க்ரௌட் சர்ஜ் ஆக ஆரம்பிச்சிருது. 20,000 பேர்கிட்ட இங்கே 6 மணிக்கெலாம் இருக்காங்க. ப்ளஸ் அவர் கட்சி தலைவர் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் வண்டி கூட நிறைய பேர் வந்துடுறாங்க. ஸோ ஏற்கனவே இங்கே க்ரௌடு இருக்குது. 10,000 பிளான் பண்ணுறாங்க. 10,000க்கு மேலேயே இங்கே நிறைய பேர் டபுள் the numbers இங்கே இருக்காங்க. ப்ளஸ் அவர் வண்டி கூட நிறைய பேர் சேர்ந்து வந்துடுறாங்க. ஸோ அதனால வந்து இங்கே க்ரௌட் வந்து 20,000 விட ஜாஸ்தி 25,000க்கு மேலே இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க.
ஸ்டாப் பண்ணிடல. இது அவர் வண்டி உள்ளே வருது. நம்ம எந்த லொக்கேஷனில் அவருக்கு வென்யூ கொடுத்துருக்கோமோ அங்கேருந்து ஒரு அப்ராக்சிமேட்லி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து அந்த சைடில் உள்ள கூட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரொம்ப நெரிசல் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு கேள்வி வச்சுட்டு இருக்காங்க, பரப்புரையின் போது வந்து மின்சார தடை ஏற்பட்டதான்னு சொல்லிட்டு. இதுக்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் உள்ள நம்மளுடைய டான்ஜெட்கோட CEO அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. ஏடிஜிபி சார் கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தும் போது அவங்களே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம்.
அவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு 27/9/25 அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுசாமிபுரத்தில் காலையில் 12 மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுசாமிபுரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் 26/9/25 என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இபி சைடில் வந்து பவர் கட் பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் வீடியோ கிளியராக பார்த்தீங்கன்னா எப்போ எந்த ஸ்டேஜில் வந்து அங்கே ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனில் வந்து அந்த ஃபோக்கஸ் லைட் ஆஃப் ஆகுன்றது தெரியும் உங்களுக்கு. இதான் அந்த ஜென்ரேட்டர், அவங்க கட்சி நிர்வாகிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஜென்ரேட்டர். அந்த ஜென்ரேட்டர் வழியாக க்ரௌட் சர்ஜ் ஆகும்போது மக்கள் இங்கேருந்து உள்ளே வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே லைட் ஆஃப் ஆகிருக்கும் உங்களுக்கு, அந்த விஷுவலில் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். மற்ற இடத்துல லைட் இருக்கிறது கிளியராக தெரியுது பாருங்கள். மற்ற எல்லா இடத்துலையுமே லைட் இருக்கும். அந்த எந்த இடத்துல ஜென்ரேட்டர் பக்கத்தில் இருக்கிறது மட்டும் தான் அந்த பர்டிகுலர் லொக்கேஷனில் மட்டும் நமக்கு ஃபோக்கஸ் லைட் மட்டும் ஆஃப் ஆகிருக்கு. இந்த காவலர்கள் தடியடி நடத்தினார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. அவர் கட்சி தலைவர் வந்து ஒரு 6 o'clock போல தான் மூவ் ஆகி டுவர்ட்ஸ் அந்த லொக்கேஷனுக்கு வர்றாரு. ஸோ அவர் வரும்போது ஏற்கனவே இங்கே க்ரௌட் ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அவர் கூட அந்த க்ரௌடும் சேர்ந்து வருது. ஸோ ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வரதுக்கப்புறம் மூவ் பண்ண முடிய மாட்டேங்குது, அவங்களால மூவ் பண்ண முடிய மாட்டேங்குது, வெஹிக்கிள் மூவ் ஆகணும். ஸோ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா க்ரௌடை வந்து கொஞ்சம் விலக்கி விட்டுட்டு ஸோ அந்த வண்டி மூவ் ஆகணும். ஆனால் வண்டி ஸ்டக் ஆகிடுச்சுனால வண்டி மூவ் ஆக விலக்கி விட்டு துவங்குவதற்கு முன்பே வந்து நெரிசல் ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொன்னோம்னா 12 மணிக்கு அவர் வரணும். க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா மதியானத்துலேருந்தே வந்து அசம்பிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 3 o'clockலேருந்து க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிருது. ஸோ க்ரௌடு இங்கே அதிகமாகிட்டே இருக்குது. ப்ளஸ் காலையிலேருந்து வந்து அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து எக்ஸாஷன் ஆயிடுச்சு, டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, தண்ணி கிடையாது அவங்களுக்கு. ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் டயர்ட் ஆகி கீழே உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. கீழே உட்கார வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவர் வெஹிக்கிள் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அவர் கூட அந்த க்ரௌடு, அங்கே இருந்த க்ரௌடு பார்த்தீங்கன்னா அந்த க்ரௌட் சர்ஜுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் இந்த வண்டி வந்து நல்ல பெரிய வண்டி, அவருடைய வெஹிக்கிள் வந்து நல்ல பெரிய பஸ்ஸு, பெரிய வண்டி. ஸோ அந்த வெஹிக்கிள் மூவ் ஆக மூவ் ஆக சைடில் இருக்க க்ரௌட்லாம் டிஸ்பிளேஸ் ஆகும்னு சொல்லுவாங்க, சைடில் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு நெரிச்சலை வந்து மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பஸ்ஸு மூவ் ஆக மூவ் ஆக சைடில் உள்ள மக்கள் தள்ளி போகணும், வண்டிக்கு முன்னாடி உள்ளவங்களும் தள்ளி போகணும், பின்னாடி வந்தவங்களும் முண்டி அடிச்சு அவர் ஃபேஸை பார்க்கணும்னு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் வரும்போது தான் வந்து உங்களுக்கு நெரிசல் வருது. அதை நீங்கள் you can see that. So இதுவும் இஷ்யூ ரைஸ் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து நிறைய ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது, ஆம்புலன்ஸ் வந்து இந்த பரப்புரை நடந்தப்போ எப்படி அடிக்கடி வந்தன அப்படின்றது ஹெல்த் செக்ரட்டரி சார் இருக்கார், அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
இப்போ கரூரில் பார்த்தோம்னா மொத்தம் 19 இருக்குது. பட் இந்த இன்சிடென்ட் நடந்த இடத்த சுற்றி பார்த்தோம்னா 3 இடங்கள்ல நியரஸ்ட் ஆம்புலன்ஸ் இருந்தது. அதை தவிர கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இன்னும் ஒரு 3 ஆம்புலன்ஸ். இது மட்டும் இந்த 6 ஆம்புலன்ஸ் தான் நியர்பை நம்ம 108ல இருந்தது. ஒன்று ஃபயர் ஸ்டேஷன், இன்னொன்று கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில், இன்னொன்று தாந்தோன்றிமலை. அது தவிர இந்த கே பரமத்தி, மண்மங்கலம், உப்பிடாமங்கலம் அங்கே இருந்தது. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு காமன் கால் சென்டர் இருக்குது 108, இங்கே சென்னையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கால் வந்தது 7:14. ஸோ அது வந்து 7:20க்கு அங்கே ஆம்புலன்ஸ் போயிருக்கு. ரெண்டாவது கால் 7:15, அது 7:23க்கு அங்கே போயிருக்கு. அவங்க தான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இங்கே நிறையா multiple casualty, spot death and critical cases. So அதுக்கு பின்னாடி நம்ம வந்து அனைத்து மாவட்டங்கள்லேருந்தும் நம்ம 108 மற்றும் இதர இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோகால் இருக்குது, அதுபடி ஆக்டிவேட் பண்ணுறாங்க. பட் ஆனால் அங்கே நம்ம இந்த விஷுவல்ஸில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு 2 ஆம்புலன்ஸ் வந்து அவங்களுடைய I think ஏற்பாட்டு அந்த கட்சியின் சார்பாக 2 ஆம்புலன்ஸ் அந்த வெஹிக்கிள் கூட வருது. ப்ளஸ் 5 வெஹிக்கிள் அந்த கட்சி ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஸோ அதுதான் வந்து அந்த இனிஷியலாக அந்த கூட்டத்துக்குள்ளே வருது. இந்த நம்ம இதை பொறுத்தவரையிலும் 108 பொறுத்தவரையிலும் 7:14, 15, 16. பட் மொத்தமாக 6 ஆம்புலன்ஸ் நம்மளுடைய 108. பட் ஆனால் அங்கே எவாக்குவேட் பண்ணது பார்த்தோம்னா மோர் தென் நியர்லி 50 ஆம்புலன்சஸ். அதில் அதனுடைய பிரேக்கப் ஸ்டடி பண்ணி பார்த்ததுல 7 வந்து அந்த கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. 6 வந்து நம்ம 108. மீதி வந்து இந்த இன்சிடென்ட் நடந்த பின்னாடி அங்கே போலீஸ்லேருந்து மைக்கில் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணி அங்கே இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து 33 ஆம்புலன்ஸ் வந்து யூஸ் ஆயிருந்திருக்கு. ஸோ நம்மளுடைய 108ல் இமீடியட்டாக யூஸ் ஆனது 6 ஆம்புலன்ஸ், மீதி வந்து ப்ரைவேட் ஆம்புலன்ஸ். மற்றபடி தோ நியரஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தெல்லாம் மொபிலைஸ் பண்ணாலும் அந்த எவாக்குவேஷனுக்கு யூஸ் ஆனது இந்த ஆம்புலன்ஸ் தான்.
இல்லை, நான் சொல்கிறேன், நான் ஹெல்த் செக்ரட்டரி சார் சொன்ன மாதிரி வந்து எந்த கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணாலுமே வந்து ஆர்கனைசர்ஸ்க்கு வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் போடுவாங்க. இது வந்து பெரிய கூட்டம் 10,000 பேருக்கு மேலே வர்றாங்கன்னு சொன்னோம்னா ஆர்கனைசர்ஸே வந்து ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. 2 ஆம்புலன்ஸ் வந்து அவர் கட்சி தலைவரோட பின்னாடியே 2 ஆம்புலன்ஸ் அவர் வண்டிக்கு பின்னாடியே வந்துருக்கு. அது இல்லாமல் 5 ஆம்புலன்ஸ் வந்து கட்சிக்காரங்களே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மொத்தம் வந்து 7 ஆம்புலன்சஸ் வந்து கட்சிக்காரங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் ஹெல்த் செக்ரட்டரி சொன்ன மாதிரி 6 வந்து 108 ஆம்புலன்ஸ் நியர்பை வச்சிருக்கோம். கரூர் சின்ன ஊர் தான். ஸோ பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒரு 6 ஆம்புலன்ஸ் வச்சுருந்தோம். ஸோ இந்த இன்சிடென்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ஸ்கேல் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ராவாக மொபிலைஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி போச்சுன்னு சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு போலீஸ்க்கு அந்த இன்ஃபர்மேஷன் பார்க்க அவங்க மக்கள் கீழே விழுகுறாங்கன்னு பார்த்ததுக்கப்புறமா அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஃபோன் ஒர்க் பண்ணலன்னா வயர்லெஸில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ வயர்லெஸில் இன்ஃபர்மேஷன் போய் தான் வயர்லெஸ் மூலமாக தென் 108 ஃபோன் பண்ணி தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிக்குது. பட் கட்சிக்காரங்க ஆம்புலன்ஸ் வந்து அங்கே பக்கத்துலேயே இருந்தாலும் that's the first thing to come in. So இதான் வந்து ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸ். இது அவங்க மூலமாக ஏற்பாடு பண்ணப்பட்ட முதல்ல ஆம்புலன்ஸ். இது கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் 108 அப்புறம் வந்துருது. ஸோ அதுவும் மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நிறைய பீப்புள் வந்து எக்ஸாஸ்ட் ஆகி, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, டீஹைட்ரேஷன் ஆகி தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது அந்த விஷுவல்ஸ் காட்டுது. ஹெல்த் செக்ரட்டரி சார் சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9:45 வரைக்கும் கூட வந்து ப்ரைவேட் ஆம்புலன்ஸ்லாம் வச்சு நிறைய பேரை வந்து immediately they taken to the hospital. இந்த மாதிரி 7:14 ஆரம்பிச்ச ஆம்புலன்ஸ் 9:45 வரைக்கும் லாஸ்ட் ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் நடந்திருக்கு.
ஸ்டாண்ட் பை ஸ்ட்ரென்த் நாங்கள் 375.
ஸோ அந்த 500 மட்டும் இல்லை, அது அதிகமாக
அது அன்னைக்கு வேற எங்கெல்லாம் டிப்ளாய் பண்ணணும் அந்த எல்லா என்டையர் ஸ்ட்ரென்த்தையும் அனுப்பிடுறாங்க. எனக்கு கரூர் மாவட்டத்துடைய டோட்டல் ஸ்ட்ரென்த்தே வந்து 1082 தான். ஆல்மோஸ்ட் 500 அதை டிப்ளாய் பண்ணியிருக்காங்க.
அந்த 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 கொஸ்டின் தான் சார். இப்போ 12 o'clock அப்படின்றது, ஒரு நிமிஷம் சார், 12 o'clockன்றது வந்துட்டு அவர் வரதுக்கு கண்டிப்பாக ஒரு 7 மணி ஆயிடுச்சு.
ஈவினிங் 5 o'clock 5:30 வரைக்கும் கூட இந்த ப்ரெஷர் கிடையாது. அந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அங்கே இருந்தது. எவ்ரி திங் ஸ்டார்ட் ஒன்லி ஒரு 6:30 6:45 அப்புறம் தான் அந்த ப்ரெஷர் போயிடும்.
அதே மாதிரி அந்த பெர்மிஷன் டைமுமே சார், அவர் ட்வீட் பண்ணியிருந்த போது 12 o'clock 12:30க்குள்ள நான் வந்துருவேன், காலைல 8:45க்கு நாமக்கல்ல இருப்பேன், 12:45க்கு வந்துருவேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் வரதுக்கு 7 மணி ஆயிடுச்சு. ஆனால் பெர்மிஷன் டைம், போலீஸ் கொடுத்த பெர்மிஷன் டைம் வந்து 3 to 10 அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த 3ல இருந்து 10 மணிக்குள்ள அவர் எப்பனாலும் வரலாம் அப்படின்றது அதுக்கு தயாரா வந்து நம்ம இருந்திருக்கணும்ல.
அவர் அதுக்கு அந்த ரிக்வஸ்ட் என்ன டைம் கொடுத்தாங்க, அந்த டைம் ஃப்ரேம் நம்ம அப்ரூவ் பண்ணிட்டோம். அந்த கண்டிஷன் அந்த டைம் பீரியடுக்குள்ள
இல்ல அந்த அந்த இல்ல நம்ம ஏன் அவர் லேட்டா வந்தாருன்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து சார்ஜ் பண்றாங்க.
இல்லை, பொதுவாக எல்லா இடங்களையுமே லேட்டாக தான் நடந்துட்டு இருக்குது. எல்லா ஊர்களையும் லேட்டாக தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த ரிக்வஸ்ட் பண்ண டைம் பீரியட் நம்ம பர்மிட் பண்ணிட்டோம் அந்த டைம்.
ஒரு நிமிஷம் அந்த பாயிண்ட்டு இல்லை, ஒரு நிமிஷம் அந்த பாயிண்ட்டை பேசுவார் சார் ஹெல்த் செக்ரட்டரி. ஏன் வந்து நைட்டே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் மொபிலைஸ் பண்ணாங்கன்றது ஹெல்த் செக்ரட்டரி சொல்லுவார்.
இருக்கும் நம்மளுடைய இது கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா ஒரு 220 டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் 165 நர்சஸ். ஸோ அது தவிர அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சேலத்தில் பொது சுகாதார சர்வதேச மாநாடு நடந்தது. ஸோ அங்கேருந்து மாநாடு இன்ஃபேக்ட் அந்த மாநாட்டுக்கு நாங்கள்லாம் பங்கேற்று அதில் இருந்து போயிருந்தோம். ஸோ அதில் நிறையா மருத்துவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. ஸோ இந்த நியூஸ் கேட்டவுடனே அங்கே இருந்தவங்களெல்லாம் we have immediately diverted. ரெண்டாவது, இந்த மாதிரி ஈவன் நார்மல் கேஸில் போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெக்வெஸ்ட் டீனுக்கு அல்லது மேலே உள்ளவங்களுக்கு வர்றது என்னென்னா, எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டத்தை சீக்கிரம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து இந்த மாஸ் கேஷுவாலிட்டியில் அதனுடைய இன்டென்சிட்டி இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ யூஸ்வலாக அதனால normally 6 to 6 AM to 6 PM இருந்தாலும் ரூல்ஸில் இது பர்மிட் ஆகுது. இந்த மாதிரி சில இடங்களில் நம்ம கலெக்டருடைய பர்மிஷன் வாங்கி பண்ணலாம். ஸோ இப்போ அங்கே பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா அந்த மார்ச்சுரினுடைய கெப்பாசிட்டி ஒரு 28 பாடிஸ் வச்சுக்கலாம். அதில் ஆல்ரெடி சில பாடிஸ் இருந்தது. ரெண்டாவது, அங்கே இருக்கிறது ஃபாரன்சிக் மெடிசின் எக்ஸ்பர்ட் 3 பேர் தான். ஸோ அதனால நம்ம இந்த இன்சிடென்ட் வந்த உடனே நியர்பை டிஸ்ட்ரிக்ட் டீன்ஸ் எல்லாம் கால் பண்ணி அங்கே இருக்கிற வெவ்வேறு ஸ்பெஷலிஸ்ட்டு இன்க்ளூடிங் ஃபாரன்சிக் மொத்தம் 114 டாக்டர்ஸு, ஒரு 23 ஸ்பெஷாலிட்டி நர்சஸ் எல்லாம் மொபிலைஸ் பண்ணும்போது அதில் ஃபாரன்சிக் மெடிசின் எக்ஸ்பர்ட்ஸு 16 பேர் ஒரு 6 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லேருந்து வந்தாங்க. அதில் நம்ம திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அங்கேருந்து மருத்துவர்களும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அங்கேருந்து மருத்துவர்களும், மீதியெல்லாம் வந்து அந்த கன்சர்ன் டீன்ஸ் தலைமையில் மருத்துவர்கள் வந்தாங்க. ஸோ அது என்னென்னா அந்த ஒவ்வொரு இது பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் டைம் இருக்குது. ஸோ அதனால இந்த லேட் ஆக ஆக ஆங்ஸைட்டி பொதுமக்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஈவன் இரவு 2 மணிக்கு ஆரம்பித்தா கூட இந்த 40வது கேஸ் முடிக்கும் போது ஈவினிங் ஆல்மோஸ்ட் 3:45 4 o'clock ஆச்சு. நீங்கள் 6 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா மறுபடியும் அது திங்கட்கிழமை வரலும் ஸ்பில் ஆகும். ஸோ அந்த ஆல்ரெடி பொதுமக்களுக்கு வந்து அவங்க உறவினர்கள் உயிர் இழந்துட்டாங்க. அந்த சோகத்தில் தவிர இதுக்காக அவங்களுடைய இது வெயிட்டிங் இதப்ப அவங்களுடைய அகோனி வந்து மல்டிப்ளை ஆகும். இந்த பல்வேறு இந்த மாதிரி மாஸ் காசுவாலிட்டி இன்சிடென்ட்ஸில் இந்த இது வந்து விரைவாக நம்ம பண்ணி கொடுக்கல அப்படிங்கிற இது இருந்தது. ஸோ அதனால தான் வந்து நியர்பை டிஸ்ட்ரிக்ஸில் நம்மளுடைய எல்லா மெடிக்கல் காலேஜ் எல்லாமே இப்போ ஆல்மோஸ்ட் 36 மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை மொபைலைஸ் பண்ணி ப்ராப்பர் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி தான் இந்த இது பண்ணி கொடுத்துருக்குது. ஸோ இது நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் இந்த வந்து பொதுமக்களுக்கு எந்த ஆல்ரெடி அவங்க சஃபர் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு விரைவாக அவர்களுடைய உறவினர்களுடைய இது உடல் இந்த ப்ராப்பர் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி கொடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் அது கொடுக்கப்பட்டது.
கவர்மெண்ட் வந்து உடனே வந்து ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ் தலைமையில் ஒரு one man commission of என்கொயரியில் உடனே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய ரிட்டையர்ட் நீதியரசர் அருணா ஜெகதீசன் மேடம் தான் அந்த கமிஷன் ஹெட் பண்ணுறாங்க. அவங்க அடுத்த நாளே போய் அவங்களோட என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் சைட்லேயும் வந்து ஒரு சீனியர் ஏடிஎஸ்பியை போட்டு என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. Plus government has immediately formed one man commission for enquiry. So அது நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் தெளிவாக தெரியும்.
ஆஃப்டர் that அவர் சொல்றது இன்சிடென்ட்க்கு சொல்றாரு.
ஒரு ஒருத்தரா கேளுங்க.
ஆஃப்டர் that நீங்க சொல்றீங்க, அவர் இன்சிடென்ட்டே அது கவர்மெண்ட் அக்யூஸ் பண்றாரு சொல்றாங்க.
இல்லை, இன்வெஸ்டிகேஷன் பண்ண வெளியே வந்ததுக்கப்புறம் தெரியும், இப்போ தெரியாது நமக்கு.
ஓகே மேடம், கவர்மெண்ட்டுக்கு எப்படி இருக்கு மேடம் இதுல?
இன்வெஸ்டிகேஷன் முடியட்டும், அப்புறம் தெரியும்.
இப்ப நீங்க வந்து மிஸ்டேக் வந்து நீங்க என்கொயரிக்கு அடுத்து சொல்லலாம், பட் ரெஸ்பான்சிபிலிட்டி பப்ளிக் லைஃப் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கவர்மெண்ட்டுக்கு இருக்கா இல்லையா?
அதுக்காக தான் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லு.
இல்லை,
இல்லை, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
இதுக்கு முன்னாடி நடந்த சில இடங்கள்ல சில சம்பவங்கள் நடந்திருக்குது. உதாரணமாக நீங்க நாமக்கல் அன்று அதே தினம் நடந்த நீங்க இன்சிடென்ட் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 34 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட். அது ஹீட் ஸ்ட்ரோக்னால. அதில் 4 ஆஃப் தம் அன்கான்ஷியஸ். அவங்களை ட்ரீட் பண்ணி திருப்பி அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. இது ஒரு இன்சிடென்ட். இதெல்லாம் விட நம்ம எலாபரேட்டாக அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அவங்களே ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ணது வந்து மதுரை மாநாடு நடந்தது. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். மதுரை மாநாடுல நிறைய ஸ்பெஷல் மெஷர்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. விக்கிரவாண்டியை விட ரொம்ப சிறப்பான ஸ்பெஷல்லாம் எடுத்து பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் கூட அந்த ஃப்ரண்ட்ல இருந்த ஸ்டெரைல் ஏரியாவை பிரீச் பண்ணி நூறுக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதை தாண்டி போகும்போது 2 எஸ்பி போய் ஸ்ட்ரென்த்தோட போய் அவங்கள சேஸ் பண்ணி லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை நடந்தது. அது போக ஒரு சில ரோட் ஆக்சிடென்ட்ஸ் நிறைய வந்துட்டு போகும்போது சமயத்தில் நடந்த ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதுபோக அந்த ஈவெண்ட் நடக்கும்போதே விழுப்புரத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, மதுரையில் 2, இப்போ கரூரில் இன்னொரு 41 நடந்திருக்குது. இது போக இன்ஜுரி ஆனது விழுப்புரத்தில் 42 இன்ஜுரிஸ், மதுரையில் 14, திருச்சியில் 12, அரியலூர்ல 6, திருவாரூர்ல 17, நாகப்பட்டினத்தில் 5, நாமக்கல்ல 35, கரூர்ல 114.
சார், கரூர் இல்லாம மத்த கேஷுவாலிட்டிஸ்
அது விழுப்புரம் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் நடக்கும், விக்கிரவாண்டியில் 1, மதுரையில் 2, கரூர்ல.
இல்லை சார், இப்போ திருச்சி பெரம்பலூர் தான் வந்து ஃபர்ஸ்ட். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் முதல் முறையா வந்து அவர் பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அப்போ வந்து திருச்சிலையும் அரியலூர்லையும் பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. பெரம்பலூர்ல போகும்போது ஓவர் க்ரௌடுன்னு சொல்லி போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. இப்போ இங்கேயுமே அதே பிரச்சனை தான். நாமக்கல்ல முடிச்சுட்டு அவர் கரூர் வரும்போது ஓவர் க்ரௌடுன்னு சொல்லி
பெரம்பலூர் ரீசன் வந்து நைட்டு 10 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அது ஒரு ரீசன்.
ஓகே, அதனால தான் ஸ்டாப்.
அதான் சார்.
சார், இப்போ இதே வாரம் 2025 ஜனவரி மாசம் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து ஏடிஎம்கே சார்பில் லெட்டர் கொடுக்குறாங்க, அந்த விவசாயபுரத்துக்கு வேணும்னு சொல்லி கூட்டம் அதிகமா வரும் அப்படின்னு சொல்லி அனுமதி மறுக்கப்படு. அதே ஏன் தவெகவுக்கு அனுமதி மறுக்கப்படும்?
கரூர் அந்த லோக்கல்ல உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படின்னா, லோக்கல் பார்ட்டி பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தது அந்த ரோட ஒரு சைடு பிளாக் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கு அந்த கட்சியில இருந்து கேட்டது ரெண்டு சைடு பிளாக் பண்ணி கேட்டுக்கிறாங்க. அதை ரெஃப்யூஸ் பண்ணிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன். அதனால அவங்க ஹைகோர்ட் போனாங்க அந்த இஷ்யூ பொறுத்தவரை.
இதுலயுமே ரெண்டே ரெண்டு ரோடு தான் சார் பிளாக் பண்றாங்க.
அதாவது ஸ்டேட் லீடர் வரும்போது பெரிய மாஸ் கண்டிப்பா கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஏடிஎம்கே கொடுத்தோம்ல, ஏடிபிஎல் கொடுத்தாங்கல்ல, அவங்க லோக்கல்ல ஜனவரில மறுத்த அது வந்து லோக்கல் பொலிட்டிக்கல் ஈவெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நகரத்துல உள்ள பொலிட்டிக்கல் ஈவெண்ட் நடக்கும் பொழுது அந்த ரோட்ல ஒரு பகுதியை மட்டும் பிரிச்சு கொடுப்பாங்க போல் இருக்குது.
கொடுத்தாங்க சார். அந்த ஜனவரியில அவங்க மறுத்த மாதிரி ஏன் இப்ப மறுக்கல?
அது அவங்க ரெண்டு சைடும் எங்களுக்கு வேணும்னு கேட்டுருக்காங்க, அதை ரெஃப்யூஸ் பண்ணிருக்காங்க.
மார்ச் 2025 சப் கலெக்டர் தலைமையில் அங்கே ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு தான் வந்து எந்தெந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் சேஃப் அண்ட் ப்ரொடெக்டட் ஏரியாவாக டிக்ளேர் பண்ணலாம் இந்த மாதிரி மீட்டிங் முடிவு பண்ணி அப்போ வந்து சில இடங்கள்லாம் சூஸ் பண்ணாங்க, சில இடங்கள்லாம் விட்டுட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மனோரான ஒரு பிளேஸில் கொடுத்தாங்க, இது நமக்கு தரல அப்படின்றது வந்து அந்த பிளேஸை வந்து எல்லாரும் ஆல் பார்ட்டியில் முடிவு பண்ணி அந்த பிளேஸ் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது, பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி எல்லாரும் ஒரு மனதாக அந்த பிளேஸை ட்ராப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த மீட்டிங்கில் முடிவு பண்ணாதான் இந்த பிளேஸ் தரலாம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃப்டர் மார்ச் 2025 போலீஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 500 பீப்புள் ஸ்ட்ரென்த் போட்டிருக்காங்கன்னா கூட எந்த ஒரு மாநாடு ஆர்கனைஸ் பண்ணாலும் அந்த கட்சிக்காரங்கள் ஆர்கனைசர்ஸ் ஆல்சோ அந்த பொறுப்பு எடுத்துக்குவாங்க. வாலண்டியர்ஸ் போடுவாங்க, அவங்களே வந்து அவங்க ஆட்கள்லாம் ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஆள் போடுவாங்க. ஸோ இனஃப் ஆஃப் வாலண்டியர்ஸ் போட்டிருந்தா கூட இதை அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி தவறான செய்திகளை பரப்புனா என்ன பண்ணுவாங்கன்னு சோஷியல் மீடியாவில் தவறான செய்திகள் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். போலீஸ் வந்து சோஷியல் மீடியா மானிட்டரிங் செல் வச்சிருக்காங்க, அது மூலம் மானிட்டர் பண்ணி தவறான செய்திகள் வந்து பரப்புனாங்கன்னா நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.